அந்த நீங்கள் பணத்தை மிதித்த காணொளியை வட்டம் போட்டு காட்டிவிட்டார்கள். உங்கள் மக்களே தான், வேறு யாரும் கிடையாது. உங்களை தூக்கி வைத்த மக்களே உங்களை ஒரு நிமிடத்தில் இறக்கிவிட்டார்கள். எழுதும்போது யோசிக்கலையே, எனக்கும் ஒரு சகோதரி இருக்கிறார் அல்லவா? பெண்ணுக்கு வந்து சொந்தத்தை பார்க்கும்போது தாத்தா என்று நினைக்கின்றேன். தன் பேத்தியை அரவழைத்து அந்த இடத்திலே ஒரு நடனத்தை ஆடி என் இனத்திற்காக என் மக்களுக்காக நான் ஏதேனும் செய்ய வேண்டும் என்று சமூக சேவை செய்து கொண்டிருக்கக்கூடிய நான் பார்த்த வரைக்கும் ஒரு சிங்க பெண்பணி. எம் இனத்தை நாமே இன்னும் கீழே தள்ளி கொண்டிருக்கின்றோம். அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கத்தை முதலாவதாக தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய பெயர் புகவந்தலா ராகுல தேரர். இலங்கை வாழும் உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு தெரியும் ராகுல தேரர் என்றால் யார் என்று சொல்லி. அவர்களுக்கு தெரியும் ராகுல தேரர் ஏதேனும் ஒரு காணொலியை விட்டால் அதில் ஏதோ ஒரு நன்மை மட்டுமே இருக்கும் என்பதை நிறைய பேருக்கு தெரியும். அதிலே சில பேர்கள் தன்னுடைய தொலைபேசி, தன்னுடைய டேட்டா கார்டு தான் படித்து கொண்டு எதை வேண்டும்னாலும் எழுதி விடுவார்கள். அதை பற்றி கவலை இல்லை. இருந்தாலும் கூட அன்பார்ந்த முகநூல் உறவுகளே, மனிதனாக பிறந்த எங்களுக்கு அறிவு என்று ஒன்று இருக்க வேண்டும். இந்த அறிவின் ஊடாக தான் நாங்கள் இந்த உலகத்திலே வாழ முடியும். இல்லை என்றால் வாழ முடியாது. நீங்கள் யோசிப்பீர்கள், ராகுல தேரர் எதை சொல்ல வருகின்றார் என்று சொல்லி. சொல்லுவதை மிக கவனமாக அறிவுபூர்வமாக கேட்டு அதன் பிறகு யோசித்து எழுத வேண்டியதை நீங்கள் எழுதலாம். இல்லை என்றால் தள்ளிவிட்டு போய்கொண்டே இருக்கலாம். அன்பார்ந்த உறவுகளே, நான் இந்த 2-3 நாட்களாக பார்த்த வண்ணமாக இருக்கின்றோம். சமூக வலைத்தளங்களிலே யாழ் மண்ணிலே அரங்கேறிய ஒரு சில காணொளியை நிறைய பேருக்கு தெரியும். ஏழைகளுக்கு அள்ளி வாரி கொடுத்த ஒரு நல்ல மனிதர் தியாகி தியாகி அறக்கட்டளை. நானும் ஒரு தடவை அவரோடு போய் சந்திச்சு பேசியிருக்கின்றேன், அவரை சந்தித்திருக்கின்றேன். அருமையான மனிதர், நல்ல மனிதர். தான் கோடி கோடியாக சம்பாதித்து தனக்காகவும் தன் பரம்பரைக்காகவும் சேர்த்து வைக்கக்கூடிய இந்த சமூகத்திலே தான் எங்கவோ கஷ்டப்பட்ட பணம், கஷ்டப்பட்டவர்கள் கொடுக்கிற பணம், இதுகளை வாங்கி யாழ் மண்ணிலே நாலாபுறமும் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு அவர் வாரி வழங்கி கொண்டு இருந்தார், வழங்கி கொண்டு இருக்கின்றார்.
இதை நிச்சயமாக தியாகி ஐயா அவர்களும் பார்ப்பார் என்று நான் நினைக்கின்றேன். ஐயா தியாகி ஐயா அவர்களே, உங்கள் பேரிலேயே தியாகி என்று இருக்கின்றது. இந்த நாட்டிலே யாருமே செய்யாத சில நல்ல விடயங்களை செய்தீர்கள். வீடுகள் கட்டி கொடுத்தீர்கள், கல்விக்காக உதவி செய்தீர்கள், மருத்துவ உதவி செய்தீர்கள், பசியை போக்குவதற்கு உணவு, உலருணவு பொருட்கள் கொடுத்தீர்கள். இம்மாதிரியான உங்களுடைய சேவைகளிலே வாரி வாரி பணத்தை கொடுத்தீர்கள். மிக சிறந்தவர் நீங்கள், பாராட்டுகின்றோம். ஆனால் எங்கேயோ ஒரு இடத்தில் நீங்கள் தடுமாறிவிட்டீர்கள். நீங்கள் செய்த சேவையெல்லாம் ஒரு அறையிலே சேர்த்து வைத்திருந்த குப்பைகளை ஓடும் தண்ணீரிலே கொட்டினால் அது எப்படி ஓடிக்கொண்டே போய்விடுமோ, அதே போல் நீங்கள் செய்களை ஓடும் தண்ணீரிலே கொட்டினால் அது எப்படி ஓடிக்கொண்டே போய்விடுமோ, அதே போல் நீங்கள் செய்த நன்மைகள், தியாகங்கள் எல்லாம் ஒரு நொடியில் பறந்து விட்டது. அது என்ன என்று உங்களுக்கு தெரியும். எவ்வளவோ சேவைகள் செய்யும் போது அதை காணொளியின் ஊடாக சமூகத்துக்கு கொடுக்காத சில பேர் நீங்கள் செய்த ஒரு சிறு விடயத்தை வெளிச்சம் போட்டு காட்டிவிட்டார்கள். காரணம் என்ன? பல பேருக்கு உதவிகள் செய்து கொண்டிருக்கும் போது உங்கள் கையிலே உள்ள பணத்தை கீழே போட்டு காலால் மிதித்து விட்டீர்கள். இதை என்னாலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. மகா தவறு. அதற்கு நிச்சயமாக உங்கள் எண்ணத்தின்படி அதுக்கான நல்லதோ கெட்டதோ அது உங்களுக்கு நடக்கும். அது உங்களை பொறுத்த வரைக்கும் அது உங்களுடைய மனதிலிருந்து தோன்றியது. எதற்காக பணத்தை காலால் மிதித்தீர்கள் என்று எங்களுக்கு தெரியாது. அங்கே என்ன நடந்தது என்றும் எங்களுக்கு தெரியாது. ஆகையால் அந்த நீங்கள் பணத்தை மிதித்த காணொளியை வட்டம் போட்டு காட்டிவிட்டார்கள். உங்கள் மக்களே தான், வேறு யாரும் கிடையாது. இந்த பணத்தை மிதிக்கும் போது எத்தனையோ பேர் இருந்திருப்பார்கள். அவர்களுடைய மனம் கவலைப்பட்டிருக்கும். ஐயோ, தியாகி ஐயா அவர்கள் இந்த பணத்தை மிதித்து விட்டாரே என்று சொல்லி பார்த்து மறந்து பயணித்தவர்கள் அதிகம். அதை பார்த்து அழகாக ஒரு வீடியோவை எடுத்து சமூக வலைத்தளங்களில் போட்டுவிட்டார்கள். எப்படி உங்களை தூக்கி வைத்த மக்களே உங்களை ஒரு நிமிடத்தில் இறக்கிவிட்டார்கள். மனிதனின் மனம் ஒவ்வொரு நிமிடமும் மாறிக்கொண்டு இருக்கும் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். அத்தோடு பணத்தை மிதித்தீர்கள், அதற்கு உரிய தண்டனை உங்களுக்கு கிடைக்கும். இரண்டாவது, அந்த காணொலியிலே நான் பார்த்தேன், ஒரு பெண்மணிக்கு நீங்கள் பண உதவி செய்தீர்கள்.
அந்த பெண்ணுக்கு கையிலே இந்த பணத்தை கொடுத்தீர்கள். பார்க்கும்போது உங்களுடைய மகளை போல், உங்களுக்கும் மகள்கள் இருக்கின்றார்கள், உங்களுடைய மகளை போல் ஒரு பெண்ணுக்கு தன் வாழ்க்கைக்கு உதவி செய்தீர்கள், பண உதவி செய்தீர்கள். அந்த பெண் அந்த பணத்தை பெற்றுக்கொண்டு தகப்பன் ஸ்தானத்தில் வைத்து, கடவுள் என்கிற ஒரு ஸ்தானத்தில் வைத்து உங்கள் காலை விழுந்து வணங்கி ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டுதான் அந்த பெண்மணி, அந்த சகோதரி போகிறார். ஆனால் இந்த சமூகம் அதை என்ன செய்தது? அதையும் வீடியோ எடுத்து அதற்கு தேவையில்லாத தகவல்களை பதிவு செய்து கமெண்ட்ஸ்களை எழுதி அதையும் இந்த முகநூல் வாயிலாக விட்டிருக்கின்றார். இந்த காணொலியை வெளியில் விட்டு அதற்கு கமெண்ட்ஸ் எழுதினவர்களும் இருக்கின்றார்கள். நல்ல விதமாகவும் கெட்ட விதமாகவும் எழுதினவர்கள் இருக்கின்றார்கள். ஏன் அவர்கள் இருக்கின்றார்கள்? ஏன் அவர்களுக்கு சகோதரிகள் இல்லையா? அவர்களுடைய சகோதரிகள் கஷ்டப்படவில்லையா? எழுதும்போது யோசிக்கலையே, எனக்கும் ஒரு சகோதரி இருக்கிறார் அல்லவா, இந்த இடத்தில் என்னுடைய சகோதரி இருந்திருந்தால் என் மனம் எப்படி இருந்திருக்கும் என்று யோசிக்க வேண்டுமா இல்லையா? முகநூல் நண்பர்களே, உங்களுக்கு சகோதரிகள் இல்லையா? யாழ் மண் என்பது பெண்ணை முதலிடம் வைத்து வாழக்கூடிய ஒரு சமூகம். இன்று எங்கே அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு? எங்கே அந்த பெண்ணுக்கு மரியாதை? கவலையாக இருக்கின்றது. ஒரு துறவியாக கவலைப்படுகின்றேன். அதில் இன்னொரு காணொளி நான் பார்த்தேன். நான் பார்த்த ஒரு சிங்க பெண்மணி என்று நான் சொல்லுவேன். அவர்களுடைய தனி வாழ்க்கை பேக்ரவுண்ட் என்னென்று எனக்கு தெரியாது. நான் பார்த்த வரைக்கும் ஒரு சிங்க பெண்மணி. காரணம், தன் குடும்பத்துக்காகவோ தன் பரம்பரைக்காகவோ தான் எந்த சேவையும் செய்யாமல் என் இனத்திற்காக என் மக்களுக்காக நான் ஏதேனும் செய்ய வேண்டும் என்று சமூக சேவை செய்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய சகோதரி tubetamil காணொலியினூடாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம், சந்தித்திருக்கின்றோம். அவருடைய சமூக சேவையை நாங்கள் பார்த்திருக்கின்றோம், நாங்கள் பாராட்டியிருக்கின்றோம், பெண்கள் இப்படி இருக்க வேண்டும் என்று. ஆனால் ஏதோ ஒரு விஷயத்துக்காக தியாகி ஐயாவை சந்தித்து, ஐயா இன்னும் மக்கள் இருக்கின்றார்கள், உங்களால் ஏதேனும் உதவி செய்ய முடியுமா என்று மக்களுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் தியாகி ஐயா அவர்களிடம் போய் கையேந்தி நின்ற அந்த சகோதரியை என்ன செய்தீர்கள்? அவர் அந்த நேரத்திலே அங்கே பாடல்கள் பாடப்பட்டு கொண்டிருந்தது. அவர் சந்தோஷமாக இருந்தால், நான் நினைக்கின்றேன், நான் கேள்விப்பட்ட அளவுக்கு அந்த பெண்ணுக்கு வந்து சொந்தத்தை பார்க்கும்போது தாத்தா என்று நினைக்கின்றேன். தன் பேத்தியை அரவழைத்து அந்த இடத்திலே ஒரு நடனத்தை ஆடி அவர் சந்தோஷப்பட்டார். இதை என்ன செய்தீர்கள்? இதை வீடியோ எடுத்து அதற்கு தவறான பாட்டுகளை தயார் செய்து தவறான கமெண்ட்ஸுகளை எழுதி கொண்டு போய் கொண்டிருக்கின்றீர்கள். யாருக்கு எழுதுகிறீர்கள்?
எம் இனத்தை நாமே இன்னும் கீழே தள்ளி கொண்டிருக்கின்றோம். எப்பொழுது மன்னிக்கப் போகிறீர்கள்? எப்பொழுது மறக்கப் போகிறீர்கள்? எப்பொழுது ஒன்று சேரப் போகிறீர்கள்? எப்பொழுது தன் இனத்திற்காக சேவை செய்ய தயாராக போகிறீர்கள்? கூடாது அல்லவா? அந்த பெண்ணும் உங்களுடைய சகோதரி அல்லவா? அன்பு முகநூல் நண்பர்களே, நீங்கள் பகிராவிட்டாலும் உதவி செய்யாவிட்டாலும் உபத்திரம் செய்யாமல் இருக்கிறாம் அல்லவா? ஏற்கனவே நான் ஒரு காணொளியை விட்டதற்கும் அதற்கு எனக்கும் எழுதியிருந்தார்கள், பகிர்ந்திருந்தார்கள். எதற்காகவும் ஒருபோதும் பயப்படுபவர் அல்ல பொகவந்தலாவ ராகுல தேரர். எதற்காகவும் கவலைப்படுபவரும் அல்ல பொகவந்தலாவ ராகுல தேரர். என்னுடைய நோக்கம் என் இலங்கை தாயகம் தமிழ் சிங்கள முஸ்லிம் எல்லாரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும். சிங்கள முஸ்லிம் எல்லாரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும். நாளை பிறக்கும் குழந்தைக்கு நாளை நல்லதோரு சமுதாயத்தை உருவாக்கி வைக்க வேண்டும் என்ற பொறுப்பு எனக்கு இருக்கின்றது, என்னை சுற்றி உள்ளவர்களுக்கு இருக்கின்றது. உங்களுக்கு இருக்குதோ இல்லையோ எனக்கு தெரியாது. இருந்தால் எங்களோடு பயணியுங்கள். இந்த காணொளியை பார்த்தும் உங்களிடமிருந்து நான் எந்த விதமான கமெண்ட்டையும் எதிர்பார்க்கவில்லை. இதை சொல்லுவது சரியா பிழையா என்று நீங்கள் யோசித்து பாருங்கள். ஆகையால் தயவு செய்து அன்பார்ந்த முகநூல் உறவுகளே, இலங்கை வாழுகின்ற உலகெங்கும் வாழுகின்ற தமிழ் பேசும் உறவுகளே, உங்களிடத்திலே இரு கைகளை கூப்பி நான் ஒன்றை வேண்டிக் கொள்ளுகின்றேன். எம் இலங்கை தாயகத்தின் பெண்களுடைய வாழ்க்கையிலே விளையாடாதீர்கள், பகிராதீர்கள். சில நேரம் அந்த பகிரப்பட்ட காணொளிகளை வைத்து அவங்க குடும்பங்களிலே என்னென்ன பிரச்சனை என்று யாருக்கு தெரியும்? ஆகையால் இதை சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன், எனக்கு நேரங்கள் கிடைக்கவில்லை. இந்த காணொளியின் ஊடாக நான் உங்களுக்கு சொல்லுவது என்ன? மறப்போம், மன்னிப்போம், நாளை பிறக்கும் குழந்தைக்கு ஒரு சமுதாயத்தை உருவாக்கி வைப்போம் என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொளியின் ஊடாக யாருடைய மனம் நோகும்படி என் வாயால் சில வார்த்தைகள் வெளியேறி இருந்தால் அதற்கும் மன்னிப்பு கேட்டு மீண்டும் ஒரு காணொளியின் ஊடாக உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நான் பொகவந்தலாவ ராகுல தேரர்.